பாட்டா கேட்கணுமா, பட்டாசா சிரிக்கணுமா, பட்டாம்பூச்சி.
வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம். இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான வனதேவதை. வனதேவதை நிகழ்ச்சியில இதுவரைக்கும் நம்ம பனித்துளியில ஆரம்பிச்சு பட்டாம்பூச்சி வரைக்கும் பார்த்தோம். சின்ன நத்தையில ஆரம்பிச்சு பெரிய யானை வரைக்கும் பார்த்தோம். குட்டி குட்டி பூக்கள்ல ஆரம்பிச்சு குளிர்ச்சியான பழங்கள் வரைக்கும் பார்த்தோம். இனிமே நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு தெரியுமா? காட்டுக்குள்ள மட்டும் இல்லைங்க, நாட்டுக்குள்ளயும் குறைஞ்சிட்டே இருக்கிற மரங்களை பார்க்க போறோம். ஓடிட்டே இருக்க பட்டணத்துக்கு மத்தியில பாடிட்டே இருக்கிற பட்டிக்காட்டை பார்க்க போறோம். ஆமாங்க, மலைகளோட முகட்லையும் காடுகளோட இருட்டிலையும் வாழக்கூடிய பழங்குடி இனங்களை பார்க்க போறோம். இதெல்லாத்தையும் நமக்கு படம் பிடிச்சு காட்டுறதுக்காக நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல பாதம் பதிக்கிறாங்க சரித்திர ஆய்வாளர், ஓலைச்சுவடிகளின் நேசகர், கல்வெட்டியல் ஆர்வலர், தஞ்சை ஏடகத்தின் பொருளாளர் ஆசிரியர் ஜெயலட்சுமி அவர்கள் எழுத நமக்கு வழங்குகிறார் இளம் பொறியாளர், இசையின் நேசகர் ஆர் ஜே ஹரி அவர்கள். வாங்க நேயர்களே, மழை தரும் மரங்களையும் மரம் தரும் இனங்களையும் கேட்டு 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 கொண்டாடலாம்.
நான் உங்க ஆர்ஜே ஹரி. இது வனதேவதை. வனதேவதையில ஆசிரியர் ஜெயலட்சுமி அவர்கள் எழுதிய நேச்சரோட நேசத்துல மரங்களோட சுவைக்குள்ள நம்ம வார வாரம் ஒரு மரம் பார்க்கறது தான் நம்ம ரூட்டீன். இல்லை பழங்குடி மக்களோட வாழ்க்கையிலையும் அவங்க மரம் பற்றிய கதையும் கேட்டுக்கிட்டு வரோம். வியாழக்கிழமை வந்த உடனே நம்ம ஷோல ஒரு ஸ்பெஷலான மரத்தை பத்தி சொல்லாம இருந்திருக்குமா? சங்க காலம்ல இருந்து பல மரங்கள் நம்ம வாழ்க்கையில நாணயம் கொடுக்குது. ஆனா இன்னைக்கு பார்க்க போற மரம் லைட்டிங் ஸ்பீட்ல வளரும், எனர்ஜி கொடுக்கும், அந்த தாகம் சுகம் நோய் தீர்க்கும் ஒரு சிறப்பான மரம். அதுதாங்க மின்னல் கீரை மரம். இது ஒரு மரம் மட்டும் இல்லை, ஒரு நேச்சர் பேட்டரி. முன்னொரு காலத்துல இதை பார்த்து மனுஷங்கெல்லாம் ஷாக் ஆயிருக்காங்க. மரத்துல இருந்த வைப்ரேஷன், ஸ்ட்ரென்த் எல்லாம் எதிர்பார்க்காத முடியாத அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்காங்க. இந்த வாரம் நம்ம வனதேவதையில இந்த மின்னல் கீரை மரத்தின் சிறப்பு, மருத்துவம், இசை, இயற்கை எல்லாம் பேச போறோம். வாங்க பார்க்கலாம். நீங்க பார்த்த மாதிரி இந்த மரம் ஒரு விஷுவல் ஒண்டர் தாங்க. சிறிய துண்டு துண்டு இலைகள், பார்க்க ரம்பம் போல இருக்கிற தண்டுகள், அந்த ஸ்ட்ரக்சரை பார்த்த உடனே ஒரு வியப்பான ஃபீலிங் தரும். இந்த மரத்தோட பெருமை என்னன்னா, இதை ராவணன் மின்னல் கீரை மரம்னு அழைப்பாங்க. பேர்ல இருந்தே இது எவ்வளவு பவர்னு நம்மளுக்கு தெரியுங்க. இது ஒரு வைப்ரண்ட் கலர் மரம். தண்டுகள்லாம் கனின சாம்பல் கலர்ல இருக்கும். இலைகள் நல்ல பச்சை, முட்டுகள் கொஞ்சம் சிவப்பு ஷேடுல இருக்கும். பார்த்த உடனே ஒரு நேச்சுரல் பெயிண்டிங் மாதிரி தோணுங்க. இலைகளுக்கு ஒரு மைல்டு ஃப்ராக்னன்ஸ் இருக்கு. அது கிடைக்கும் போது நேச்சர்ல ஒரு காம் ஃபீல் தரும். ஒரு சைட்ல லைட்னிங் போல வளரும், இன்னொரு சைட்ல மனசுல கூலிங் கொடுக்கும். இதுதான் மின்னல் கீரை மரத்தின் அதிசயம். இன்னொரு சீக்ரெட், இதோட இலை, முட்டு, தண்டு எல்லாம் ஒரு க்ளோ மாதிரி இருக்கும். அந்த ராவணன் ரெட் ஹியூ இதுக்கு பெரிய காரணம். அதனாலதான் சில இடங்கள்ல இது ராவண வண்ண மரம்னு கூட சொல்றாங்க.
இது ஆறுலேருந்து எட்டு மீட்டர் ஹைட்டு வரைக்கும் வளரும். ஈஸியாக சத்தம் பண்ண முடியாது. லாங் லைஃப் ட்ரீ, நூறு வருஷம் கூட சர்வை பண்ணும். இந்த மரம் ஒரு லைட்னிங் டிசைனுக்கு சமம். பியூட்டி, போல்ட்னஸ் அண்ட் பிரில்லியன்ட் ஸ்ட்ரக்சருக்கு ஆல் இன் ஒன்னு சொல்லுவாங்க. இந்த மின்னல் கீரை மரத்தோட பியூட்டி பத்தி சொல்லும்போது சயின்ஸ் கூட ஷாக் ஆயிடுங்க. இதோட ஸ்ட்ரக்சரை பத்தி பாத்தீங்கன்னா பெர்ஃபெக்ஷன் சொல்லலாம். என்ன மரமா இருந்தாலும் இதோட இணை நீளம் என்னன்னா அதே அளவு தான் காம்பும் இருக்கும்னு சொல்லுவாங்க. பேலன்ஸ் பக்காவா இருக்கும். நேச்சர்ல சிமெண்ட்ரி காமிக்கிற மாஸ்டர் பீஸ் தாங்க இந்த மரம். இதோட இன்னொரு பேர் என்னன்னு தெரியுமா? முனங்கீரை, ரசனைன்னு கூட சொல்லுவாங்க. ஆனா சயின்டிபிக்கா பாத்தி சொல்லணும்னா பிரேம்னா லட்டிஃபோலியா ஒரு ரேர் ஸ்பீசிஸ் தாங்க இந்த மரம். இதோட பெஸ்ட் பார்ட் என்னன்னா இந்த மரத்தோட கிளையை ஃபுட்ல யூஸ் பண்ணுவாங்க. குடும்பத்துல சமையல் பண்ணுற ஆதியர்கள் சொல்லுவாங்க, மின்னல் கீரை கிளையை கொண்டு புளிக்குழம்பு, துணையல், மோர் குழம்பு, ரசப்பூசல், கிளை கூட்டு பண்ணினா அதுவே ஒரு தனி சுவை கொடுக்கும். இந்த நல்ல மரம் ஒரு அரோமா கொடுக்கும், டைஜஸ்டிவ் ப்ராப்பர்ட்டி இருக்கும், பிளஸ் இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணும். ஸோ ஒரு மரம் beauty, balance and biryani flavour கூட கொடுக்கும்னு சொல்லுவாங்க இந்த மரம். இந்த மரத்தை பார்த்த உடனே ஒரு பெரிய அருமா மூளை மாதிரி மினு ஷைனிங் கிரீன் பிரான்ச்சஸ் இருக்கும், திக் லீவ்ஸ் இருக்கும், அதுவும் பெரிய கிளைகள் ஒரு போல்டு ஸ்ட்ரக்சரா இருக்குங்க. இது சாயில்ல மாய்ஸ்சர் ஸ்டோர் பண்ணும், எனர்ஜி ரீசைக்கிள் பண்ணும். அதனால தான் இது லைட்னிங் ட்ரீன்னு பேர் வந்துச்சாம். இது ஜஸ்ட் பிசிக்கல் எனர்ஜி மட்டும் கொடுக்காதுங்க, இதோட பவருக்கு மென்டல் எனர்ஜியும் கொடுக்கும் நமக்கு. ஒரு மனுஷனுக்கு நாலேஜ், யூனிட்டி, ஸ்டெபிலிட்டின்னு சொல்லுவாங்க. அது என்ஹான்ஸ் பண்ண இந்த மரம் ஹெல்ப் பண்ணும். சயின்டிஃபிக்காக சொல்ல போனா இதோட லீவ்ஸ்ல இருக்கிற காம்பவுண்ட் இம்யூன் பூஸ்டரா ஒர்க் பண்ணும். சிக்கான பாடிக்கு எனர்ஜி ரீஸ்டோர் பண்ணும், வீக்கம் ரெடியூஸ் பண்ணும். அதனால பாட்டி சொன்ன சொல்லு, மின்னல் கிளை வச்ச வீடு மருந்தில்லா வீடு. அண்ட் இன்னொரு மேஜிக் இருக்கு. டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு இது ரொம்ப நேச்சுரா ஹெல்ப் பண்ணும். பிளட் சுகர் லெவலில் கண்ட்ரோல் பண்ணும். Salt removal, body detox, digestion எல்லாத்துக்கும் இது ஒரு பக்காவான மெடிசனுங்க. இந்த வாரம் நம்ம வனதேவதை நிகழ்ச்சியில பார்த்த மரம் ஒரு மரம் மட்டும் இல்லைங்க, ஒரு இயற்கையின் இயல்பு, ஒரு வலிமையின் விளக்கு. மின்னல் கீரை மரம் லைட்னிங் போல வளரும், மனித மனசுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன். முழு திரி திணை மொழிகள்லையும் மென்ஷன் பண்ணப்பட்ட ஏன்ஷியன் மரம் தாங்க இது. நம்மளை சுத்தி இருக்கிற பூமியோட ஸ்ட்ரென்த்தை எடுத்து திரும்பி நமக்கு பலமும் ஆரோக்கியமும் உறுதியும் தரக்கூடிய அதிசய மரம் தாங்க இது. இது நேச்சர்ல ஒரு இன்ஜினியரிங் ட்ரீ. சாயில்ல சித்தம் ஃபிக்ஸ் பண்ணும், புதிய செடிகளை உருவாக்கும், மழை நீருக்கு ஸ்டோரேஜ் கொடுக்கும். இதுதான் ரியல் ஏரியல் கார்டியன்னு சொல்லுவாங்க. மழை வந்தா தடுக்காம, சன் வந்தா கரையாம ப்ரொடெக்ட் பண்ற எனர்ஜி ஃபில்டராகவும் இருக்குங்க இந்த மரம். தமிழ்நாட்டில் சிலர் சொன்ன மாதிரி இந்த மரம் நேச்சருக்கு பேலன்ஸ் கொடுக்கிற இயற்கையின் காற்று மின்னல் மரம்னு கூட சொல்லப்படுது. கமல் சார் சொன்ன மாதிரி ஒரு மரம் வளருதுன்னா அது நம்ம உலகத்தின் ஒரு பிரீதிங் சிம்பிள்னு சொல்லுவாங்க. ஸோ மக்களே, இந்த மின்னல் கீரை மரம் நம்மளை பார்த்த எல்லாமே லைஃப் லெசன்ஸாக கொடுக்குதுங்க. துணிவுல மின்னல், உறுதியில மரம், ஆசையில உயிர். அதை தான் இந்த பசுமையின் பாடம் நமக்கு சொல்லுது. வரும் வாரம் இன்னொரு பசுமையின் புது கதையோட சந்திக்கிறேன். அதுக்குள்ள பசுமையை காப்போம், மரங்களை வளர்ப்போம். நான் உங்கள் ஆர்ஜே ஹரி. ஒரு மின்னல் சிரிப்போட சொல்ல வேண்டிய ஒரே வார்த்தை, இயற்கை தான் உங்களின் உயிர் துணை. நன்றி, வணக்கம்.
நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர்
வனதேவதை. ஆர்ஜே ஹரி அவர்கள்.
தொடர்ந்து இணைந்திருங்கள், மீண்டும் சந்திக்கலாம்.
இது ஒரு பட்டாம்பூச்சி எஃப்எம் தயாரிப்பு.
தெய்வீக மனம் பரவ, உங்கள் அனைத்து கஷ்டங்களும் நீங்க, செல்வம் பெருக, எதிர்மறை சிந்தனைகள் தவிடுபொடியாக, எல்லா தடைகளும் வெற்றிப்படிகளாக மாற்றம் பெற, குபேரலட்சுமி கடாட்சம் பெற, மன நிம்மதி, ஆரோக்கியம், அமைதி பெருக இறக்குமதி செய்யப்பட்ட பிஜிஎம் நம்பர் ஒன் பாரத் சாம்பிராணி வாடிக்கையாளர்களின் நலன் கருதி டோர் டெலிவரி மொத்தமாகவும் சில்லறையாகவும் செய்யப்படும். திருச்சி, கரூர், தஞ்சை மாவட்டங்களுக்கு சிறப்பான ஏஜென்சிகள் வரவேற்கப்படுகிறார்கள். Eight one two four four seven two one six eight என்ற அலைபேசி எண்ணுக்கு அழைத்து மேலதிக தகவல்களை பெறவும்.
உங்கள் இல்லங்களிலும் தொழிற்கூடங்களிலும் இந்த அற்புத சாம்பிராணியை உபயோகித்து பாருங்கள், மாற்றத்தை உணர்வீர்கள். பிஜிஎம் நம்பர் ஒன் பாரத் சாம்பிராணி.
முயற்சி நம்முடையது, முடிவு இறைவனுடையது.
நாத்தம் கடிக்கணுமா, நல்லதெல்லாம் கேட்கணுமா? மேட்ச் மேட்ச் பட்டாம்பூச்சி கூட்டு புழுக்களின் குரலாலே நினைக்கணுமா? கூல் கூல் பட்டாம்பூச்சி. இது கலை, இலக்கியம், சமூகம் என கடைக்கொடி மக்களுக்காய் சிறையடிக்கும் ஒரு கலக்கல் F M.